ஓம் நம சிவாய. ஜெய ஸ்ரீராம். ஸ்ரீராமதேவாய நமக. இப்போது எல்லாரும் சொல்கிறாங்க, எல்லாரும் என்ன சொல்கிறாங்க, வாலிபர்கள், பசங்க, பொம்பளை பிள்ளைங்க எல்லாரும் என்ன சொல்கிறாங்க, எனக்கு அப்பா சரியில்லை, எனக்கு அம்மா சரியில்லை, எனக்கு சொத்து கொடுக்கல, எனக்கு சுகம் கொடுக்கல, என்னைய படிக்க வைக்கலை, அது பண்ணலை, இது பண்ணலை, அப்படி பண்ணலை, இப்படி பண்ணலைங்கிறாங்க. பசும்பொன் ஐயாவை நினச்சி பாருங்க. அப்பா அம்மா இருந்தால் அவங்களுக்கு செஞ்சாங்க. அம்மா வந்து பிறந்த 6 மாதத்துலேயே தவறி போயிட்டாங்க. அப்பாவை பற்றி சொல்ல வேண்டாம், அது சொல்ல முடியாது, ரைட்டா? அப்படி அவங்க வந்து பாட்டி வீட்டுக்கு போயிட்டாங்க. உலகம் போற்றும் மகானாவும் கடவுளாகவும் எப்படி வந்தாங்க? அவதாரம் ஒரு பக்கம், அதை நான் 100க்கு 150% ஏற்றுக்கிறேன். அவதாரம்ன்றாலும் கடுமையான முயற்சியும் பயிற்சியும் அவசியம். எப்படி? கடுமையான முயற்சியும் பயிற்சியும் அவசியம். அந்த ஆன்மீக கலை பிறந்த பிறப்பே அப்படி, அவர் வாங்கி வந்த வரம் அப்படி. இப்போது அவருக்கும் நம்மளுக்கும் சரிதானாய்யா? சரியில்லை தான், அதை நான் ஏற்றுக்கிறேன். 32 கிராமத்தை கொடுத்தாரு, நம்ம ஒரு 30 பேருக்காவது சோறு போடலாம் இல்லையா? அவர் வந்து பெரிய மலை தான், நம்ம அடிவாரத்தில் இருக்கிற ஒரு பூண்டளவாவது முயற்சி பண்ணலாமே அப்படிங்கிறது தான். அவர் சொந்தக்காரருங்கிறோம், அவர் எங்கள் குலசாமிங்கிறோம். அவர் பிடிக்காத விஷயத்தை நம்ம பண்ணுறது மாபெரும் தப்பு. அனைவரையும் நேசிங்கன்னாரு. யாரையும் இழிவாக பார்க்காதீங்க, யாரையும் தரைக்குறைவாக பேசாதீங்க, அனைவரும் சமமாக இருங்க. எப்படி வாழ்ந்தாங்க அவங்க, ரைட்டா? அப்போது நம்ம அதையெல்லாம் முன் உதாரணமாக எடுத்துக்கிட்டு வாழணும். இப்படி ஐயா உங்களுக்கு எந்த வித அம்மா இருந்து சப்போர்ட் பண்ணலை, உறவினர்கள் மட்டும் வளர்த்தாங்க. அது ஏகப்பட்ட கதை, அந்த கதையை இன்னொரு நாளைக்கு சொல்லிக்கலாம், ரைட்டா? அப்போது அந்த மாதிரி வாழ்ந்தவங்களை நம்ம முன் உதாரணமாக எடுத்துக்கிட்டு நம்ம சொந்த உறவினர் அப்படின்னம்னா அவர் அவதாரமாக இருந்தால் அவர் சொந்தக்காரவங்களாக பிறக்கிறவங்களுக்கும் கொஞ்சமாவது அந்த சக்தி இருக்கத்தானே செய்யும். கண்டிப்பாக இருக்கும், என்னால் அடித்து சொல்ல முடியும். இப்போ இந்த நாங்கள் வாழையடி வாழையாக வாரிசாக வந்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னோம்னா, இந்த நான் ஆத்தாக்கமார்கள்ட்டே சொல்கிறது உண்டு. இந்த மன்றத்துக்காரவங்களாக இருக்கட்டும், கோயிலுக்கு வர்றவங்களாக இருக்கட்டும், எல்லாத்துட்டையுமே நம்ம அவங்க முன்பிறப்பு பின்பிறப்புகளை மறைமுகமாக இலைமறைவு காயாக சொல்லுவோம். ஏன்னா அவங்க எல்லாம் கொஞ்சம் உணர்ந்து தெரிய முயற்சி பண்ணணுங்கிறதுக்காண்டி நீங்கள்லாம் சும்மா லேஸ்பட்ட பிறப்பு. இப்போ இந்த உங்கெல்லாம் பூஜை பண்ணுறாங்கன்னா அதெல்லாம் ஒரு பிறப்பில் நடந்துடும், கிட்டத்தில் கூட நெருங்க முடியாது. எப்படி சிவன்கிட்டையும் இப்படி இவங்க சைவத்து, நீ அசைவ சாமி யார் வேணாலும் கும்பிட்டுக்கலாம், அது குடியாரங்க மாதிரி எங்கே வேண்டாலும் ஒரு கட்டி கொடுத்தா பின்னாடியே வந்துடும். சைவ சாமியை கிட்டத்தில் போக முடியாது, ஒரு கோயிலுக்கு போக முடியலை, ஒரு கும்பாபிஷேகத்துக்கு போக முடியலை, நினச்சபடி சாமி கும்பிட முடியலை. ஆனால் அவங்க வந்து தெய்வத்துக்கு அலங்காரம் பண்ணி பூஜை பண்ணுறாங்க அப்படின்னம்னா கண்டிப்பாக அவங்களும் அவதாரமாகத்தான் இருக்க முடியும்.
எங்க நினச்சி பாருங்க, நீ உன் உள்ளூர் சாமிக்கே எங்கே தொடர்ச்சியாக போய் பாருவேன், முடியாது. உன் உள்ளூர் சாமி உன் குலசாமியாக இருக்கட்டும், எங்கே போய் பூஜை பண்ணி பாரு, கோயிலை சுத்தம் பண்ணி பாரு, விடவே விடாது. பல வருஷம் இதில் நீடிக்கிறாங்கன்னா லேஸ்பட்ட விஷயமா? அதெல்லாம் சாத்தியமே கிடையாது. சரியா? சரியா, ரைட். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஐயாவுக்கு எல்லாமே தெரியும். என்ன எல்லாம் தெரியும்னா நாட்டு நடப்பு உலகம் டைம் ஆயிடுச்சு. நாட்டு நடப்பு உலக நடப்பு எல்லாமே தெரியும். பயங்கரமான மகான் தான், ஞானம் பெற்றவர் தான். பயந்தாரு, இது இப்படி பேசுனா ஜெயிலில் பிடிச்சி போடுவாங்கன்னு அவருக்கு எல்லாமே தெரியும். நடக்கிறதும் தெரியும், நடக்க போகிறதும் தெரியும். அப்படி இருந்து ஏன் பண்ணாருன்னா அதுதான் அவதாரம். எதையும் நினைக்காது, ரைட்டா? எதையும் நினைக்காது. நம்ம இன்னைக்கு எத்தனையோ கோயிலை இடிக்கிறாங்க, குளத்தை இடிக்கிறாங்க. நம்ம சாமியாருங்க, பூசாரிங்க, ஆசாரிங்க சாமியை கும்பிட்றவங்கிறோம். யாராவது ஏன்னு கேட்கமா போய்? எத்தனையோ கோயிலை இடிக்கிறாங்களே, யாராவது ஏன்னு கேட்குறோம்? ஐயா இருக்கும்போது நடந்துச்சு, பேச விட மாட்டார். எப்படி தெய்வத்துக்களை பேசுனா போச்சு. அது எல்லாருக்கும் தெரிஞ்ச கதை. அண்ணாதுரை வந்து பேசுகிறாரு மதுரை மீனாட்சி அம்மனை. அப்போ ஐயா இங்கே இருக்கிறாங்க. அவர் பேசுனதுக்கு மன்னிப்பு கேட்காட்டி அவர் இந்த எல்லையை விட்டு தாண்ட முடியாது அப்படின்ட்டு ஒரு அறிக்கை தான் விட்டாங்க. எல்லையை விட்டு தாண்ட முடியாது அப்படின்ட்டு அவருக்கு நிறைய கதைகள் இருக்குது. இந்த இப்போ கூட தாண்டி தான் போகிறாப்புல இருக்கு. அப்போது உடனே மன்னிப்பு கேட்டாங்க. அது மாதிரி ஈவே ராமசாமி எங்கெங்கேயோ என்னென்னமோ பண்ணார். இந்த தென் மாவட்டத்து பக்கம் ஐயா இருக்க தொட்டிக்கும் தலை வச்சு கூட படுக்கலை. அதே போல் எத்தனையோ ஊரில் நாகர்கோயில் பக்கம்லாம் ஒரு கோயில் கட்டிட்டாங்க, கும்பாபிஷேகம் பண்ண முடியலை. மாற்று மதத்துக்காரங்க தடங்கள் பண்ணக்கூடாதுன்ட்டு உடனே ஐயாட்ட சொன்னாங்க, எங்கேருந்து எங்கே நம்ம இந்த பக்கத்து ஊரில் போய் சொல்கிறதுக்கு கூட கேட்பாங்களோ கேட்க மாட்டாங்களோ என்னென்னு போகிறதுன்ட்டு போக மாட்டேங்கிறோம். இங்கேருந்து நாகர்கோயில் பக்கம் போய் வர்றவே வரட்டு வாப்பா நீ கும்பாபிஷேகத்தை நடத்து நான் வர்றேன் அப்படின்ட்டு போய் ஐயா கும்பாபிஷேகம் பண்ணி வச்சுட்டு வந்திருக்காங்க. அது மாதிரி ஆலயத்துக்கு ஒன்று, ஆன்மீகத்துக்கு ஒன்று, தெய்வத்துக்கு ஒன்று அப்படின்னா அந்த தெய்வம் துடிச்சு போயிடும். சரியா? சரியா? அப்படிலாம் இருக்குது. கொஞ்சம் பார்த்து எல்லா மக்களும் இந்த பேச்சுக்காண்டி இன்னும் நான் நிறையா விஷயங்கள் சொல்லலாம், நிறைய ஆதாரம் இருக்குது. கோயிலுக்கு போகிறது மாதிரி போங்க. இப்போ என்னைட்டு பேசுகிற ஐயா உங்கள்கிட்டையும் பேசணும்னா நான் ஐயா சொல்கிறது மாதிரி நடங்க. நான் அந்த ஐயாவை சொல்லலை, அந்த ஐயாவுக்கு பிடிச்சது மாதிரி நடங்க. நீங்கள் அவர் பேசினார்னா அப்புறம் நீங்கள் என்னை காட்டிலும் பெரிய சாமி ஆயிடுவீங்க. ஆகுங்க, சந்தோஷம். ரைட்டா? எல்லாரும் இந்த ஏரியாவில் ஐயாவனுடைய புகழையும் ஐயாவனுடைய பேரையும் எல்லாரும் சேர்ந்து பயணிக்கலாம். இல்லாட்டி என்னை காட்டிலும் பெரிய ஆளாகிட்டாலும் நான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவேன், இல்லாட்டி நீங்கள் எனக்கு சப்போர்ட் பண்ணி எங்கிட்டோ நல்லது நடக்கட்டும். ரைட்டா? அதனால் அக்கம் பக்கத்தில் சொல்லுங்கள். ஃபஸ்ட்டு நம்ம வீட்டை சுத்தம் பண்ணுங்க. ஐயாவுக்கு கத்தக்கூடாதுப்பா, விசில் அடிக்கக்கூடாதுப்பா, சாமி கும்பிடணுப்பா அப்படின்னு சொல்லுங்கள். அதுக்கு பிறகு உங்கள் சொந்த பந்தத்தையெல்லாம் சொல்லுங்கள். ஐயாவுக்கு குறைஞ்சபட்சம் நம்மளால் உடனே சைவமாக மாறாட்டாலும் ஒரு 48 நாள், குறைஞ்சபட்சம் ஒரு 30 நாள், அக்டோபர் 1லேருந்து 30 தேதியாவது விரதம் இருந்து போவோம் பாண்டு நீங்கள் மாறுங்க. அவர் வந்து பேசலையா இங்கே ஓடியாங்க. ஐயாவை கூப்பிட்டு நேரடியாக கேட்டுருவா, ஐயா நீங்கள் சொன்னீங்க, நான் சொன்னேன், ஏன் உங்கள்கிட்ட பேசலைன்ட்டு நானாச்சு. இதுக்கு மேலே கேரண்டி என்ன கொடுக்குது? சைவமாக இருங்க, விரதம் இருங்க, அமைதியாக போங்கன்னா கொஞ்ச நாளில் பாத யாத்திரை போகலாம். நம்ம பசங்க சரியில்லை, இருக்கிறவங்க ஒழுங்காக இருந்தால் அடுத்தவங்க ஒழுங்காக இருப்பாங்க. நம்ம விசில் அடிச்சுக்கிட்டு ஆச்சா ஊச்சாட்டா யாருக்கா இருந்தாலும் டென்ஷன் தான் வருது. இப்போ ரோட்டில் கத்திக்கிட்டு போகிறாங்க, எனக்கு மண்டை வலிக்கும். ரைட்டாக விசில் அடிச்சுக்கிட்டு போனாங்கன்னா போச்சு நம்மளுக்கு. அப்படி ஒரு ஆதங்கம் ஆத்திரம் வரும். நல்லது பண்ணுங்க, நல்லது செய்யுங்க. குரு பூஜைக்கு நல்லா அமைதியாக போங்க, விரதம் இருந்து போங்க. முதல்ல நீங்கள் சுத்தமாக இருந்து போங்க, அதுக்கு பிறகு உங்கள் குடும்பத்தோடு போங்க, அதுக்கு பிறகு உங்கள் சொந்தக்காரவங்கள்ட்டையெல்லாம் இதை சொல்லி செயல்படுத்தி ஐயாவனுடைய கருணை கிடைக்கவும் ஆண்டவனுடைய அருளை பெறவும். நம்ம வந்து மனுஷனாக பிறந்துட்டோம், ரைட்டா? ஐயாவனுடைய ஒரு தூசளவு இல்லாட்டாலும் அவர் பேர் சொல்கிறது கொஞ்சமாவது நம்ம பெருமைப்படி வாழ்ந்துட்டு போயிடலாம். சரிங்களா ஐயா? அதனால் அமைதியாக போங்க. நம்மளை பார்த்து 4 பேர் திருந்தட்டுமே, அடுத்தவங்க திருந்துறாங்க திருந்தல அதை கூட மூட்டை கட்டி வச்சுருவோம். ரைட்டா? நம்ம முதல் சரியாக இருக்குமா அப்படின்னு பார்த்துக்கிடுவோம். சரியா? இப்போ கூட இந்த இப்போ ஃபோனில் பேசும்போது சாமிகள் வர்றாங்க, சாமி நீங்களும் வாங்க, நம்ம குழுவையெல்லாம் கூட்டிகிட்டு வாங்கன்னாங்க. இந்த கூட்டத்தில் இவன் விசில் அடித்தா கூட்டத்தில் போய் நம்ம எங்கிட்டு போகிறது அப்படின்ட்டு நான் பார்க்குறியா தோது இருந்தால் சொல்கிறியா அப்படின்ட்டு நம்ம சொல்லியிருக்கு. சரியா? நம்ம தனியாக தான் மேக்சிமம் போகிறது உண்டு. ஐயா சொன்னது நடக்கட்டும், நடக்கும். அது யார் ரூபத்தில் இருந்தாலும் சந்தோஷம் நம்மளுக்கு. சீக்கிரம் ஒரு விடிவு காலம் வரும். ஓம் நம சிவாய. ஜெய் ஸ்ரீராம். ஸ்ரீராமதேவாய நம.